திருவாரூர் மாவட்டம் முழுவதும் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக திருத்துறைப்பூண்டி மற்றும் முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் கடுமையாக பெய்த மழையின் காரணமாக மாங்குடி, சோலைக்குளம், நுணாக்காடு, கடுவெளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலும் அறுவடைக்கு தயாராக இருந்த நூறு ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியது. இதனால் நெல்மணிகள் முளைக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக மரைக்காக்குறையாற்றில் வெங்காய தாமரை மடர்ந்து தண்ணீர் வடிய முடியாத நிலை ஏற்பட்டதன் காரணமாக இத்தகைய பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் உடனடியாக தண்ணீரை வடிய வைக்க மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஈடுபட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருத்துறைப்பூண்டி வட்டம் ஆரியூர் பஞ்சாயத்து. ரொம்ப இந்த கடனை உடனே வாங்கி தான் போட்டு சாவடி பண்ணணும். வடிகால் வசதி இல்லாத காரணத்தினால இந்த வெள்ளம் நெல்ல இந்த நாலு நாள் மழையில முழுந்தி போய் கிடக்கு. எங்களால் அறுக்கவும் முடியலை, ஆளும் கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி போட்டு இவ்வளோ பாதிப்பில் இருக்கிறோம்.
அரசாங்கம் ஏதாச்சும் அரசாங்கம் ஏதாச்சும்.
அரசாங்கம் பார்த்து ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும். இந்த வடிகால் வசதியை பயன்படுத்தி கொடுக்கணும்.
தாலுக்கால தொடர் மழையினால் நுணாக்காடு தம்பாதியில் ஒரு ஐம்பது ஏக்கர் சாவடி பண்ணோம். அது வெள்ளத்தில் மூழ்கி போய் முளைப்பு வந்துருச்சு. இதுக்கு க கவர்மெண்ட்டு ஏதாச்சும் எங்களுக்கு பார்த்து தற்க உதவி பண்ணணும், நிவாரணம் வழங்கணும். இந்த முளைச்ச நெல்லை எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு ஒன்றும் இது பண்ணலாம். மரக்காரை வந்து பாசி அடைஞ்சு போனதுனால வெறும் ஆகாய பூண்டும் ம ஆற்று காட்டாமணியும் அடைஞ்சு போயிருக்கு. அப்படின்னு தூர் வாரினாங்க. வந்து இப்போ துந்து போய் ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில இருக்குது.
திருத்துறைப்பூண்டி பகுதியில் தொடர் மழையின் காரணமாக ஒரு ஐம்பது ஏக்கர் நுணாக்காடு தென்பாதியில் குறுவை சாகுபடி செய்து பயிர்கள்லாம் மொழி அறுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அரசு உடனே நடவடிக்கை எடுத்து பாசிகளை மரக்காக்கரையை தூர்வாரி நிவாரணம் வழங்கணும். அரசுக்கு தொடர்ந்து இன்சூரன்ஸ் கொடுக்கறதுக்கான வழிகள்லாம் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் கலியமூர்த்தி, பழக்கடை கலியமூர்த்தி. கிட்டத்தட்ட நாகாடு தெம்பாதியில் ஒரு ஐம்பது ஏக்கர் சாகுபடி பண்ணியிருக்கேன். குறுவை சாகுபடி. சாகுபடியில் எல்லாம் நல்லா மழையை மூழ்கி விட்டது. அறுக்க போகிற கண்டிஷனில் எல்லாம் கடனை உடனே வாங்கி எல்லாம் எல்லாமே காஞ்சி விட்டது. அதுக்கு உரிய கவர்மெண்ட்டு நிவாரணத்தை வழங்கி உடனே இது பண்ண வேண்டும்.